சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியலுக்கென்று தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. இந்த சீரியலில் முக்கிய வெற்றிக்கு காரணமாக இருந்தது மாரிமுத்துதான். அவர் பேசிய ஏய் இந்தாமா வசனம் பெரிய அளவில் ட்ரெண்டானது. மாரிமுத்துவின் மறைவுக்கு பின்னர் அந்த ரோலில் வேலராமமூர்த்தி நடித்து இருந்தார். ஆனால் அவரின் நடிப்பு மாரிமுத்து அளவுக்கு இல்லை என்பதுதான் பலரது விமர்சனமாக இருந்தது. சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய வேலராமமூர்த்தி, சன் டிவியில் ஒளிபரப்பான சீரியலில் டிஆர்பியில் உச்சத்தில் இருந்த சீரியல் எதிர்நீச்சல் தான். இந்த சீரியலுக்கென்று தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. இந்த சீரியல் ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இந்த சீரியலில் ஏன் நடித்தோம் என்றுதான் இருந்தது. மிக பெரிய அவமானமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ரசிகர்களுக்கு என்னை பிடிக்கவே இல்லை என்று வேலராமமூர்த்தி கூறியுள்ளார்.